மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். உயர்கல்வி வழிகாட்டியில் இன்னைக்கு எல்லோரும் சமம்தான் அப்படின்ற சாப்டரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த சமுதாயத்தில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஒரு ஏழை பணக்காரன் மாதிரி ஒரு பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், ஒரு ஜாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், ஒரு பாலின ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது இல்லையா? அப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இல்லாமல் ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை நம்ம எப்படி உருவாக்குறது, அப்படி ஒரு சமத்துவமான சமுதாயம் ஏன் அவசியம் அப்படின்றது தான் இந்த சாப்டரில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, ஒரு சமத்துவமின்மை அன்ஈக்குவாலிட்டினா என்ன, ஒரு சமத்துவம் ஈக்குவாலிட்டினா என்ன, சமச்சீர்மை ஈக்குவிட்டினா என்ன அப்படின்றத பற்றி ஒரு சிறிய உதாரணத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். இதில் மொத்தம் 4 படங்கள் இருக்கு இல்லையா? இந்த மொதல் படத்தை பாருங்கள். ஒரு மரம் இருக்குது. இந்த மரம்ன்றது ஒரு பக்கமாக சாஞ்சு இருக்குது. அப்போ இந்த சாஞ்சு இருக்கிற அவருக்கு பழங்கள் ஈஸியாக கிடைச்சிருது. இந்த பக்கம் உள்ளவருக்கு பழங்கள் அவ்வளோ சுலபமாக கிடைக்கிறது இல்லை. இதுக்கு பேர் தான் அன்ஈக்குவாலிட்டி, சமத்துவம் இல்லாத ஒரு நிலை இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இவங்களுக்கு ஒரு சமத்துவமாக ஒரு வாய்ப்பை வழங்குறோம். அப்படின்னா என்னென்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு அதே அளவு உயரத்தில் உள்ள ஏணிகளை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் சாய்வாக உள்ள பக்கம் உள்ளவருக்கு நிறைய பழங்கள் கிடைச்சிருது. ஆனால் அந்த பக்கம் உள்ளவருக்கு சமமான உயரத்தில் ஏணி கிடைச்சாலுமே பழங்கள் கிடைக்கிறது இல்லை. அப்போ இந்த ஒரு ஈக்குவலாக ஒரு வாய்ப்பை கொடுக்கறதுனால பிரயோஜனம் இல்லை. ஒருத்தருக்கு மட்டும்தான் அதிக பலன் கிடைக்குது, இன்னொருத்தருக்கு பலன் கிடைக்கிறது இல்லை. அப்போ தான் என்ன தேவை நமக்குன்னா, ஈக்குவாலிட்டி இல்லை, ஒரு ஈக்விட்டி, ஒரு சமச்சீர்மை நமக்கு தேவைப்படுது. அப்படின்னா என்னன்னா, சாய்வான பக்கத்தில் உள்ளவருக்கு ஒரு குறைவான உயரத்தில் ஏணியும், அந்த பக்கம் உள்ளவருக்கு அதற்கு ஏற்ற மாதிரி அதிகமான உயரத்தில் உள்ள ஒரு ஏணியும் கொடுக்கும்போது அப்போ ரெண்டு பேருக்குமே சமமான அளவுக்கு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? இதுதான் ஈக்விட்டின்னு சொல்கிறோம், இதுதான் சமச்சீர்மை அப்படின்றத சொல்கிறோம். அப்போ எதுக்கு நம்ம இதை கொடுக்குறோம் அப்படின்னா, அப்போ தான் பிற்காலத்தில் எல்லாருக்கும் ஒரு சமமான வாய்ப்புகள் கிடைக்கும் போது தான் எல்லாருமே சமம் அப்படின்ற ஒரு நிலைமையை நம்மளால் ஏற்படுத்த முடியும். அப்போ நீங்கள் இதில் என்ன கவனிக்கணும்னா, இங்கே மாற்ற வேண்டியது நம்ம மனிதர்களையோ ஏணியோட உயரத்தையோ கிடையாது. இந்த ஒரு பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா மரம், அந்த மரத்தை வந்து நேராக நிமித்துறது, ரெண்டு பேருக்கும் எல்லாருக்குமே ஈக்குவலான ஒரு வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த மரத்தை நிமிர்த்துறது தான் நம்மளோட நீண்ட கால இலக்கு. இதுக்கு பேர் தான் சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எல்லாருக்குமே ஒரு சமமான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது. அதாவது அவங்களுக்கு தேவைகளை அறிந்து அவங்களுக்கு தேவைகளுக்கு ஏற்ற ஒரு வாய்ப்புகளை நம்ம கொடுக்கறதன் வழியாக சமுதாயத்தில் ஒரு கட்டத்தில் நம்மளால் ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்த முடியும். அதற்கு தான் இந்த ஈக்குவிட்டின்றது தேவைப்படுது. அதன் வழியாக தான் நம்ம வந்து இந்த சமூக நீதியை வந்து நிலைநிறுத்துகிறோம், சோஷியல் ஜஸ்டிஸ் அப்படின்றத. இந்த சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதியோட ஒரு திட்டம், ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம வந்து இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம முன்ன பார்த்தோம் இல்லையா, அதாவது மரம் சாய்வாக இருக்கிற இடத்துல உள்ளவருக்கு குறைவான ஏணி, இந்த பக்கம் உள்ளவருக்கு ஒரு அதிக உயரத்தில் ஒரு ஏணி கொடுக்கறதன் வழியாக ஒரு சம வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்குற மாதிரி தான் ஒரு சமுதாயத்தில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கு ஒரு அதிகமான உயரத்தில் ஒரு ஏணி கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இந்த இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம். அதாவது கல்வியில், வேலையில் இது மாதிரி விளிம்பு நிலையில் உள்ளவங்களுக்கு, பின்தங்கியவர்களுக்கு, இது வரைக்கும் வாய்ப்புகளே சமுதாயத்தில் இல்லாதவங்களுக்கு நம்ம வந்து ஒரு அதிக உயரத்தில் ஒரு ஏணி கொடுக்குற மாதிரி நம்ம வந்து இடஒதுக்கீடை கொடுக்குறோம். அப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்மக்கிட்ட வந்து 69% இடஒதுக்கீடு இருக்குது. அதாவது ஒரு 100 இடங்கள் இருக்குன்னா 69 இடங்களை வந்து நம்ம வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுக்குறோம். அதில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, அதாவது முஸ்லீம்களையும் சேர்த்து 30% கொடுக்குறோம். அதில் வந்து 26.5% பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் 3.5% முஸ்லீம்களுக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். இது வந்து 30%. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் மற்றும் சீர் மரபினர் கேட்டகரியில் வரவங்களுக்கு நம்ம வந்து 20% இடஒதுக்கீடை கொடுக்குறோம். அதே மாதிரி ஆதி திராவிடர்களுக்கும் ஆதி திராவிடர் அருந்ததியர்களுக்கும் சேர்த்து 18% கொடுக்குறோம். பழங்குடியினர்களுக்கு 1% கொடுக்குறோம். அப்போ மொத்தமாக 69% தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு இருக்குது. அதாவது 100 இடங்கள் இருக்குது அப்படின்னா 30% பிசி சேர்ந்தவங்களுக்கு, 20% வந்து எம்பிசியை சேர்ந்தவர்களுக்கு, 18% வந்து எஸ்சி சேர்ந்தவர்களுக்கு, 1% எஸ்டி பாப்புலேஷனுக்குன்னு 69% இடஒதுக்கீடு கொடுக்குறோம். இந்த இடஒதுக்கீடு எதற்கு அப்படின்னா பிற்காலத்தில் ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக வாய்ப்பே இல்லாத இந்த பாப்புலேஷனில் உள்ளவங்களுக்காக நம்ம கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு உயரமான ஏணி தான் இந்த இடஒதுக்கீடுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இதில் என்ன ஒரு குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா, இந்த 69% இடஒதுக்கீடுன்றது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே 69% இடஒதுக்கீடை இது மாதிரி பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காகவும் இது மாதிரி எஸ்சி எஸ்டிக்காகவும் நம்ம வந்து காலங்காலமாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதனால தான் தமிழ்நாடுன்றது எல்லா வகையிலையுமே மற்ற மாநிலங்களோட ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறதுக்கு இந்த அளவுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது ஒரு மிக மிக முக்கியமான காரணமாக எல்லாரும் சொல்கிறாங்க. இதுலேயே ஒரு அடுத்த இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். நம்ம சமுதாயத்தில் எல்லாருமே ஒரே உயரத்தோடு இல்லை இல்லையா? நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுனால சில பேர் ரொம்ப உயரமாக இருக்கிறாங்க, சில பேர் வந்து உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்தை நீங்கள் பாருங்கள். இந்த 3 பேரும் வந்து ஒரு விளையாட்டை பார்க்குறாங்க. அப்போ இந்த உயரமாக இருக்கிறவர்னால இந்த விளையாட்டை ரொம்ப சுலபமாக பார்க்க முடியுது. இவங்க உயரம் சற்று குறைந்தவர்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்குறாரு. உயரமே ரொம்ப குறைவாக இருக்கிறவரால் இந்த விளையாட்டையே பார்க்க முடியல. அப்போ இவங்க 3 பேர்த்தையும் இந்த விளையாட்டை பார்க்க வைக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு சமமான ஒரு பலகை கொடுக்கறதுனால நிச்சயமாக அதனால் பலன் இருக்காது. ஏன்னா வந்து இவர் ரொம்ப ஹைட்டுக்கு போயிடுவார், இவர் ஹைட்டு போயிடுவார், இவர் இன்னுமே அவரால் பார்க்க முடியாத நிலைமை தான் இருக்கும். அப்போ வந்து இந்த தேவைகளை உணர்ந்துட்டு உயரம் குறைவானவருக்கு நம்ம அதிகமான ஒரு உயரத்தில் ஒரு ஏணியும், உயரம் அதிகமானவர்களுக்கு அதற்கு தேவையான குறைவான ஏணியும் கொடுக்கறதன் வழியாக 3 பேரையுமே இந்த வந்து விளையாட்டை பார்க்க வைக்க முடியும் இல்லையா? இதுதான் சமூக நீதின்னு சொல்கிறோம். அதாவது யாருக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதன் வழியாக எல்லாத்தையுமே ஒரு சமமான ஒரு சூழலுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ஆக்சுவலாக வந்து என்ன வாய்ப்பு உயரம் குறைவாக உள்ளவருக்கு தானே ஒரு மிக உயரமான ஒரு ஏணியை நம்ம கொடுக்கணும். ஆனால் சமுதாயத்தில் யாருக்கு உயரம் அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா கிடச்சிக்கிட்டே இருக்குது. வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு இன்னுமே வாய்ப்பு மறுக்கப்பட்டுக்கிட்டே வருது. அதனால தான் இந்த சமூக நீதின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. யாருக்கு வாய்ப்பு இல்லையோ அவங்களுக்கு அதிக வாய்ப்பை கொடுக்கக்கூடியது தான் ஒரு நல்ல அரசாங்கத்தோட வேலை. அதை தான் நம்ம இடஒதுக்கீடுகள் வழியாக இத்தனை காலமும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் என்ன தெரிஞ்சிக்கணும், என்ன படிக்கணும்னா, ஒரு அனைவருக்குமான உரிமைகள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி நீங்கள் வந்து ஒரு பிரீஃபாக தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர்களும் இது தொடர்பாக மாணவர்களோட விவாதிக்கலாம், இல்லை படிச்சுட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி சமத்துவம், இடஒதுக்கீடு, சமுதாயத்தில் நிலவும் சரி தவறுகளை பகுத்தறிந்து புரிந்து கொள்ளும் திறனை நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்றதையே நம்ம பார்க்கலாம்.
பகுத்தறிவோடு சிந்தித்து பிறர் நிலை அறியும் ஒரு திறனை நம்ம வந்து வளர்த்துக்கவும் நம்ம செய்யணும். அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி மற்றவர்களோட கஷ்டம் என்ன, மற்றவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்படுது, அப்போ யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு மிக குறைவாக இருக்குது, யார் யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் ஒரு பகுத்தறிவோடு நீங்கள் வந்து சிந்திச்சு அந்த ஒரு திறனை வந்து நீங்கள் வளர்த்துக்கணும். சமுதாயம் ஏற்றத்தாழ்வுடன் காணப்படுகிறது, அது இயற்கையானதல்ல. ஒரு நேச்சுரலாகவே இந்த சொசைட்டி வந்து இவ்வளோ ஏற்றத்தாழ்வுகளோடு இல்லை. மனிதர்களுக்கு இடையில உள்ள ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் மனிதர்களால் உருவாக்குன ஏற்றத்தாழ்வுகள் தான். அப்போ இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமுதாயத்துக்கு போகிறதுக்கு அதற்கான திட்டங்களும் நம்மளால் வகுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 69% இடஒதுக்கீடுன்றது 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கடைபிடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரியே இந்தியாவிலேயே ஒரு இடஒதுக்கீடுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, அதை உறுதியாக பின்பற்றக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக அப்ப இருந்தே இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் தமிழ்நாடுன்றது ஒரு இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னோடியான மாநிலம் அப்படின்றதுல நம்ம எல்லாருமே ஒரு பெருமை கொள்ளலாம். அப்போ இந்த இடஒதுக்கீடு அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அரசு கல்வி நிறுவனங்கள் எல்லாத்துலேயுமே இந்த 69% இடஒதுக்கீடு வந்து பின்பற்றப்படுது. அது வந்து மருத்துவ படிப்புகளாக இருக்கலாம், பொறியியல் படிப்புகளாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம். எல்லா ஒரு கல்வி நிறுவனங்கள்லேயும் இந்த 69% இடஒதுக்கீடு வந்து பின்பற்றப்படுறது. அதே மாதிரி அரசு பதவிகள், அதாவது தமிழ்நாடு தேர்வாணையம் TNPSC ஒரு ரெக்ரூட் பண்ணக்கூடிய எல்லா அரசு பதவிகள்லையுமே இந்த 69%ன்றது உறுதியாக பின்பற்றப்படுது. அதே மாதிரி அரசு வேலைகளில் பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து வேலை வாய்ப்புகளில் ஒரு உள் ஒதுக்கீடு இருக்குது, ஒரு முன்னுரிமைகள் கொடுக்கப்படுது. அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்லையுமே 50% வந்து பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரியான ஒரு சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் உள்ள ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆதி திராவிட பழங்குடியினர்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்குமான இடஒதுக்கீட்டையுமே தமிழ்நாட்டில் வந்து நம்ம உறுதியாக பின்பற்றிட்டு இருக்கிறோம். அதன் வழியாக ஏராளமான இது மாதிரியான ஒரு விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய படிச்சிருக்கிறாங்க, நிறைய வேலை வாய்ப்புகள் வந்திருக்கிறாங்க. அதன் வழியாக நம்ம அவங்க எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் வந்து எம்பவர் பண்ணியிருக்கிறோம். ஒரு தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒரு டெவலப்டு ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே மிக முக்கியமான காரணமாக இருந்து வந்திருக்கு.